Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்லெஸ் வென்னிலா கேக். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு கப் பால், 2 கப்பு வந்து ஒயிட் வினிகர், ஒரு கப்பு வந்து குக்கிங் ஆயில். ஆயில் பார்த்திங்கன்னா நான் சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். மைதா பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, பவுட்ரு பண்ண சுகர் 3/4 கப்பு, ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குக்கிங் ஆயிலில் நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்ச சுகரை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகரு ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கப்பு பாலில் வினிகர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸு போட்டுட்டு இந்த நாலுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் வந்து கட்டியாக எல்லாமே நல்லா கரைஞ்சிடணும். நீங்கள் அந்த பாலோட கலவை போடும் போதே நல்லா கரைஞ்சி வந்துடும். அது நல்லா கரைஞ்ச பிறகு அதில் வந்து நம்ம மைதா மாவு, அப்புறம் வந்து சோள மாவு. மைதா மாவு ஒரு கப்பு, சோள மாவு வந்து ஒரு 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இந்த மிக்ஸில் வந்து வெண்ணிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு மாவு பதத்தை கொண்டு வந்துடுங்க. வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஒரு கப்பு பால், ஒரு கப்பு மைதா, 4 டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு, ஒரு கப்பு வந்து குக்கிங் ஆயில் சின்ன கப்பில், baking soda, baking powder, vanilla extract. இதை போட்டுட்டு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு உங்களுக்கு அந்த இப்போ நான் மாவு கலந்து எடுக்கும் போது அந்த திட்டத்தை நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ அந்த பதம் வந்தாலே நமக்கு போதும். மைதா மாவு போட்டுட்டு உருண்டை கட்டாமல் நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் வராமல் நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்காக ரொம்பவும் நீங்கள் கலந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 40 நிமிஷத்தில் இந்த கேக்கை நீங்கள் ரெடி பண்ணிடலாம்.
என்கிட்ட அவன் இல்லை, அதனால் வந்து நான் குக்கரில் தான் இதை ரெடி பண்ண போகிறேன். குக்கரில் பார்த்திங்கன்னா மணலோ இல்லைன்னா தூளுப்பு கீழே கொட்டிட்டு நீங்கள் பிளேட்டுன்னா பிளேட்டில் இது பண்ண, கப் கேக்குன்னா கப்பில் ரெடி பண்ணிக்கலாம். நான் அந்த பேசனில் தான் வந்து நான் ரெடி பண்ணுறேன். இது பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அந்த கேக் பேனில் நம்ம வந்து இதை போட்டுடலாம். கேக் பேனில் வந்து பட்டர் ஷீட்டு போடுங்க. என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை அந்த சமயத்தில். ஸோ வந்து நான் வெறும் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே அந்த இதில் போட்டிருக்கேன். இது பாருங்கள், குக்கரில் தூள் உப்பு போட்டிருக்கேன். அதில் வந்து அந்த கேக் பேன் வச்சுட்டேன். குக்கர் மூடி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கட் எடுத்துகிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். ஸோ 40 மினிட்ஸ், கரெக்டாக 40 மினிட்ஸ் ஆச்சு, கேக் ரெடி ஆயிடுச்சு.